Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை ஒரு அற்புதம் உனக்கு நடக்கப் போகிறது. அந்த அற்புதமானது திருப்பத்தை தரப்போகிறது. செல்வமே, நான் உனக்கான எல்லா விஷயங்களையும் செய்துவிட்டேன். தீர்க்கமாக சொல்கிறேன், நாளை நான் கொடுக்கப் போகிற வளமான வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கப் போகிறது. இனி உனக்கு வரப்போவது நல்ல காலம் மட்டும்தான். என் பிள்ளையின் பக்தியை ஏற்றுக்கொண்டேன், என் பிள்ளையின் அன்பை ஏற்றுக்கொண்டேன். நிச்சயம் நாளை உன் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றப் போகிறேன். நீண்ட நாட்களாக வேண்டியவை எல்லாம் கட்டாயம் நிறைவேற்றி தரப்போகிறேன். இனி கவலைப்பட தேவையில்லை. சிறப்பான ஒரு வாழ்க்கை, அதுவும் ஒரு நலமான வாழ்க்கைக்கு உன்னை நான் அழைத்துச் செல்லப் போகிறேன். எந்த ஒரு குறையும் இல்லாமல் வாழப்போகிறாய். சந்தோஷம்தானே? சந்தோஷமாக இதை கேட்டு தூங்கு. ஆனந்த கண்ணீர் விட்டுத்தான் தூங்கும் என் பிள்ளை. ஏன்னா என் பிள்ளை தூங்கி அநேக நாட்களாகிவிட்டது. தினமும் கண்ணீர் வடித்து கொண்டே இருந்தாய் இப்போது வரை. ஆனால் இன்று இரவு முதல் ஆனந்த கண்ணீர் தான் வரும் உனக்கு. சோதனை காலத்தை கடந்து வந்து விட்டாய். கர்மவினை பலன்களை எல்லாம் நான் கரைந்தோடு செய்ததாலும் இனி எந்தவித கவலையும் இல்லாமல், எந்த இடர்பாடும் இல்லாமல், எந்த தடைகளும் இல்லாமல் நிம்மதியாக வாழ்ந்துவிடு. உறுதியோடு வாழ்ந்துவிடு, தன்னம்பிக்கையோடு வாழ்ந்துவிடு. உனக்கு துன்பம் இல்லாத, துயரம் இல்லாத ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். இப்போது உறுதியான அடித்தளத்தை அமைத்து கொண்டு இருக்கிறேன் நான். தங்கமே, நாளை முதல் உன் மனம் குளிரத் தொடங்கிவிடும். உன் மனமானது உற்சாகம் அடைந்துவிடும். நீயே உன் வாயால் சாயி நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று நிச்சயமாக கூறுவாய். இந்த வியாழனில் என் பிள்ளைக்கான செய்தியைத்தான் தருகிறேன். மன அமைதி இழந்து நிற்கிறாய். உன் வாழ்க்கை எந்த விதத்திலோ எப்படியோ மாறிவிட்டது. நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியை வாழ்க்கை மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயம் பெறுவாய். உனக்கான விடியல் காலம் பிறந்து விட்டது தங்கமே. நீ கவலை கொள்ளாமல் இரு. உன் கடமையை மட்டும் செய்து கொண்டே இரு. கடமையில் கண்ணாக இருக்க வேண்டும். கடமையே கண்ணென்று நினைச்சுக்கோ. தோல்விகள் என்ன, துன்பங்கள் என்ன, பிரச்சனைகள் என்ன, கஷ்டங்கள் என்ன, அத்தனையும் இனி கடந்து போய்விடும். ஆக உன் வாழ்க்கை தடங்களின்றி நடக்கும்.
உன்னை காக்க வந்தது உன் சாயி என்று தெரிந்து கொள்ளப் போகிறாய். இனி உன் துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பெருகும் காலம் வந்துவிட்டது என்று நீயே என்னிடத்தில் கையெடுத்து கும்பிடுவாய். உன் கஷ்டத்தை விளக்க வந்ததும் உன் சாயிதான். என் மேல் உறுதியான நம்பிக்கை கொள். எல்லோரும் உன் மனதை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று வருந்தாதே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ கொஞ்சம் ஒதுங்கியிரு, தப்பில்லை. உனக்கு வலிகள் எவ்வளவு இருக்கிறது என்று எனக்கு தெரியும். உனக்கு வடுகள் மனதில் எவ்வளவு இருக்கிறது என்று எனக்கு தெரியும். உன்னை பற்றி எல்லாமே தெரியும். நீ எதை எதையெல்லாம் அனுபவிக்கிறாய் என்றும் எனக்கு தெரியும். தெரிந்தும் உனக்கு எதற்கு பதட்டம்? வேண்டாமே, நாம் சாயி பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கை உங்கள் ஒவ்வொரு இடத்திலும் இருக்கணும். சாயின் பிள்ளை என்றால் நம்பணும். நம்பினால்தான் வாழ்க்கை. சாய் இருக்கிறார் என்று நினைத்தாலே உங்களுக்கு சங்கடங்கள் எதுவும் ஏற்படாது, பயம் ஏற்படாது, துணிச்சலோடு இருப்பார்கள். என்னுடைய பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இப்படி சாயப்பா உங்களோடு இருக்கும்போது எதற்கு இவ்வளவு பெரிய மனக்கவலை? மனதில் உள்ள கவலையை விட்டு ஒழித்து விட வேணும். உன்னை சுற்றியுள்ள எல்லா கஷ்டங்களும் மறையும் நேரம் வந்துவிட்டது. லட்சியத்தை நோக்கி மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, உற்சாகத்தோடு செல்லப் போகிறாய். எதிர்பார்ப்புகளோடு காத்து கொண்டிருக்கிறாய். அந்த எதிர்பார்ப்புகள் மீது அந்த எதிர்பார்ப்புகள் கூட என் மீது நம்பிக்கை வைத்ததால் தான். அப்போ எப்படி சாய் உன் நம்பிக்கையை வீணடிப்பேன்? வீணடிக்க மாட்டேன். உன் எதிர்ப்புகள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறத் தொடங்கிவிடும். எதிர்ப்புகள் ஒளிந்துவிடும். உனக்கு காலை விடியலில் பார், நல்ல செய்தியை கொண்டு வரப்போகிறேன். அதை நீயும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளப் போகிறாய். இது வெறும் பேச்சு அல்ல, உன் சாயின் சத்திய வாக்கு. என்னிடம் கேட்டதையெல்லாம் நான் கொடுக்கப் போகிறேன். சற்று காலதாமதமாகிவிட்டது. அதற்காக என்னை தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. நீ என்னிடம் கேட்டதை ஏற்றுக்கொண்டு நான் அதை முழு மனதோடு செய்து தரப்போகிறேன். நாளை காலை விடியலில் நிச்சயமாக ஒரு அதிசயம் நடக்கும், அற்புதம் நடக்கும்.
இதை கேட்டு மன மகிழ்ச்சியோடு நிம்மதியாக தூங்கு. நாளைய விடியலுக்காக காத்து கொண்டிரு. நீ வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு போகப் போகிறாய். நாலு படிகள் ஏறும்போது இருபடி சறுக்கலாக இறங்கிவிட்டால் அது தோல்வி என்று நீயாக கங்கணம் கட்டி கொள்ளக்கூடாது. வெற்றி பெற்றவருக்குத்தானே அந்த அருமை பெருமையெல்லாம் தெரியும். தோல்விகள் பார்த்த பிறகுதான் உழைப்பின் அர்த்தமும் வாழ்க்கையின் அர்த்தமும் புரியும். உழைப்பின் அருமையை தெரிந்து கொண்டாலே போதுமே, எல்லாம் சரியாகிவிடும். பயப்படாதே, கலங்கக்கூடாது. உன் மனதில் உள்ளதை அறிய எனக்கு உனக்கு அதை சரி செய்து வழி நடத்தி நல்ல வாழ்க்கையை இனிமையாக வாழ வைப்பேன். சாயின் சத்திய வாக்கு எப்போதும் பொய்யாகாது. நாளைய விடியல் உனக்கான விடியல், அற்புதமான விடியல், இனிமையான விடியல். அந்த விடியலுக்காக காத்திரு. கண்ணீர் வடிக்காதே, வேண்டாம். ஆனந்த கண்ணீரோடு தான் இப்போது தூங்கப் போகிறாய். நீ கண்ணீர் சிந்தியதற்கு பதிலும் தந்துவிட்டேன். ஏமாற்றமான சூழ்நிலைகள் இனி இருக்காது. ஆனால் புதிய சிக்கலில் மட்டும் நீ மாட்டிவிடக்கூடாது. ஒவ்வொரு சிக்கலையும் நீ கடந்துதான் வருகிறாய். ஆனால் நம்ம சிக்கலிலிருந்து விடுபட வைப்பார் நம் சாயி என்று கங்கணம் கட்டிக்கொண்டு நீயாக புதிய புதிய சிக்கலில் சிக்கிவிடக்கூடாது. ஆம் தங்கமே, ஏமாற்றமான சூழ்நிலைகள் வரும், பார்த்து பழகணும். வஞ்சிக்கப்பட்டு தண்டிக்கப்படுவாய். ஆனால் அதிலிருந்து மீட்டெடுப்பதற்கு உன் சாயி நான் இருக்கிறேன். கவலைப்படக்கூடாது. எல்லாருக்கும் எல்லாம் இருக்கும், எல்லாம் இருக்கும், எல்லாம் வரும் போகும். ஆனால் அதனையும் தாண்டி என்னுடைய அருளால் உனக்கு நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.